வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
வணக்கங்க ஐயா.
இது என்ன பயிருங்க?
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கா கோம்பத்தாறு நட்டுருக்காங்க.
என்ன ஊருங்க?
திருவாரூர் வயலூர்.
வயலூர், திருவாரூர் மாவட்டம்.
வயலூர் திருவாரூர் மாவட்டம்.
இப்போ என்ன பயிர் போட்டிருக்கீங்க?
இது கோ ஐம்பத்தாறு.
இது மிஷின் நடவுங்களா, க கை நடவா?
நேரடி விதை, நேரடி விதைப்புங்க.
நேரடி விதைப்பு.
நேரடி விதைப்பு.
இந்த வருஷம் தான் புதுசாக போட்டிருக்கீங்களா?
ஆ, இந்த வருஷம் தான் புதுசாக போட்டிருக்கேன்.
எப்படி இருக்குது பயிர்?
பயிர் நல்லா இருக்குங்க. ஏ ஆ ஆ இல்லை, பயிர் நல்லா இருக்குங்க.
இல்லை, வீடியோ பதிவுக்காக சொல்லக்கூடாது, உங்கள் கருத்தை மட்டும் சொல்லுங்கள்.
பக்கம் அக்கம் பக்கம் பார்க்குறதுக்கு நம்ம பயிர் நல்லா இருக்குங்க. இங்கே தான் புது நெல்.
ஆ,
இதை இது புதுசு நெல் சாயாதுன்னாங்க.
இது வரைக்கும் நேரடி விதைப்பில் நீங்கள் நிறையா ரகம் விதைச்சிருப்பீங்க.
நிறையா ரகம் போட்டிருக்கேன். இது நல்லா ரிசல்ட் நல்லா
இந்த ரகத்துக்கும் மற்ற ரகத்துக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
இது நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குது.
உரமும் ரொம்ப எடுக்கலை, நல்லா இருக்கு.
ஆ ஆ கதிர் எப்படி இருக்குது?
கதிர் கதிரெல்லாம் பாருங்க, நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கு. கதிர் கதிரெல்லாம் நல்லா வளர்த்தியாக வருங்க.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குது?
எல்லாம் திருப்தியாக இருக்குங்க.
கோ ஐம்பத்தாறு.
பார்த்தா நல்லா திருப்தியாக இருக்குது.
இதுக்கு இதுக்கு முன்னாடி போன வருஷம் சம்பாவில் என்ன போட்டீங்க?
போன சம்பாவில் வந்து ஏழுட்டி ஐம்பத்தொன்று போட்டாங்க.
ஐம்பத்தொன்று போட்டீங்க.
அதெல்லாம் அந்த அளவுக்கு வளரல, கதிரெலாம் அந்த அளவுக்கு இல்லைங்க.
ஆ, இது உங்களுக்கு திருப்தியாக தெரியுது.
இதுதான் நல்லா இருக்குது. ம், இதுதான் திருப்தியாக இருக்குது. இது ஒரு பன்னெண்டு ஏக்கர் போட்டிருக்கான்.
ஆ
ஐம்பத்தொன்று மித்த நெல்லுக்காக இது நல்லா இருக்குது.
சரி, பாரம்பரிய நெல் போட்டிங்களா? என்னென்ன ரகம் போட்டிருக்கீங்க?
பாரம்பரியம் வா வா வாசனை ஜீரக சம்பா போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ
பாரம்பரிய ஜீரக சம்பா, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இன்னொன்று தூய மல்லி போட்டிருக்காங்க.
அப்புறம் தூய மல்லியா? ம், சரிங்க ஐயா, நன்றி.
சரி, நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம்.